ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாக விளங்குகின்ற எம்பெருமான் சிவபெருமானுக்குரிய முதன்மையான முக்கியமான விரதங்களிலே ஒன்றுதான் மகா சிவராத்திரி விரதம். இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது இந்த விரதம். விரதம் அப்படின்னு சொன்னாலே நாம நம்முடைய எல்லா பதிவுகள்லையும் சொல்றதுதான். விரதம் அப்படிங்கிறது அவரவர்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்தது, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. அதனால வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டுகின்ற தாய்மார்கள் இவர்களெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே விரதம் இருக்கலாம், தப்பே இல்லை. எம்பெருமான் சிவபெருமான் தந்தையாக இருந்து மட்டுமல்ல, தாயாகவும் இருந்து நம்மை காத்து கொண்டிருப்பவர். அதனாலதான் அவருக்கு தாயுமான சுவாமிகள் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஒரு தாய் தன்னுடைய குழந்தை உடல் நலம் இல்லாமல் இருக்கும் பொழுது அதிலேயும் உணவையும் தவிர்த்துட்டு தன்னை வழிபாடு செய்யறத சகிப்பாளோ இல்லையே. அதே போலதான் எம்பெருமான் சிவபெருமானும். சரி, இந்த மகா சிவராத்திரி விரதம் ஏன் வந்தது, எப்படி வந்தது அப்படின்னா, பொதுவா விரதம் அப்படிங்கறத நாம பகல் முழுக்க விரதம் இருப்போம். மாலை நேரத்துல விரதத்தை நிறைவு செய்துட்டு நாம வழக்கம் போல தூங்கிடுவோம். ஆனா மகா சிவராத்திரிக்கு மட்டும் ஏன் விடிய விடிய கண் விழிச்சு நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டா, இந்த மகா சிவராத்திரி எப்படி வந்தது அப்படின்னு கேட்டாலும் சரி, ரெண்டுத்துக்கும் ஒரே பதில் தான். பிரளய காலத்துல இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுமே அழிந்து விட்ட நிலையில இந்த லோகத்துல இருக்கிற அத்தனை உயிர்களும் நலம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்று இரவு முழுக்க அன்னை பராசக்தி எம்பெருமான் சிவபெருமானை வேண்டி தவமிருந்து விரதமிருந்து அன்று இரவு முழுக்க பூஜை செய்த திருநாள் தான் இந்த மகா சிவராத்திரி விரத திருநாள். அதனாலதான் நாமளும் இந்த நாள்ல விடிய விடிய கண் விழிச்சு எம்பெருமான் சிவபெருமானை நம்ம வேண்டி வழிபாடு செய்யறது அப்படிங்கிற வழக்கம் அப்படிங்கிறது வந்தது. சரி, இந்த மகா சிவராத்திரி விரதத்தை எப்படி நாம வழிபாடு செய்யறோம் அப்படின்னா, 4 கால பூஜைகளாக மேற்கொள்ளப்படுவது அப்படிங்கிறது வழக்கம். நாம நம்முடைய முந்தைய பதிவுகள்லையும் சொல்லியிருக்கோம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற கோவில்களினுடைய நடைமுறையை பொறுத்தது அந்த கால நேரம் அப்படிங்கிறது. முதல் கால பூஜை மாலை 7 மணியில இருந்து கூட ஆரம்பிக்கும். ஒரு சில கோவில்கள்லாம் 6, 6:30க்கெல்லாம் கூட ஆரம்பிச்சிடும். அந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு மாறுதலுக்கு உட்பட்டது, ஒரு சிறிது நேர இடைவெளி அப்படிங்கிறது இருக்கும். இப்போ மாலை 7 மணிக்கு ஆரம்பிச்சது அப்படின்னா 7 மணியில இருந்து 10 மணி வரைக்கும், 10 மணியில இருந்து 1 மணி வரைக்கும், 1 மணியில இருந்து காலை 4 மணி வரைக்கும், 4 மணியில இருந்து 7 மணி வரைக்கும் நான்காவது, இப்படி ஒவ்வொரு கால பூஜை அப்படிங்கிறத அந்த நேரத்திலே நாம கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ முதல் கால பூஜை 7 மணியில இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, அந்த முதல் கால பூஜை படைக்கும் கடவுளான பிரம்மா எம்பெருமான் சிவபெருமானை பூஜை செய்த காலம்தான் இந்த முதல் கால பூஜை. இந்த கால பூஜையில எம்பெருமான் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதனமா வச்சு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வழக்கம். இந்த பூஜை செய்யறதுனால நம்முடைய கர்ம வினைகள் குறையும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கால பூஜை மகாவிஷ்ணு எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்த காலம்தான் இந்த இரண்டாவது கால பூஜை. இந்த கால பூஜையில பஞ்சாமிர்தத்தினால அபிஷேகம் செய்து கல்கண்டு சாதம் நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்வாங்க. இந்த பூஜையில கலந்துக்கிறது, பூஜை செய்யறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு செல்வ செழிப்பை தருகின்ற ஒரு கால பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது கால பூஜை தான் மிக மிக முக்கியமான கால பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த 4 கால பூஜையில எந்த நேரத்துல கண் விழிச்சு இருக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த மூன்றாவது கால பூஜையை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது மிக உத்தமம். இந்த மூன்றாவது கால பூஜை தான் அன்னை பராசக்தி இந்த உலக உயிர்களின் நலன் வேண்டி பூஜித்த காலம்தான் இந்த மூன்றாவது கால பூஜை. அதுலேயும் இந்த மூன்றாவது கால பூஜையில தான் எம்பெருமான் சிவபெருமான் லிங்கோத்பவராக காட்சியளித்த காலமும் இந்த மூன்றாவது கால பூஜை தான். அந்த லிங்கோத்பவ கோலத்திலே அருளுகின்ற காலம் இந்த மூன்றாவது கால பூஜை. இந்த லிங்கோத்பவ காலம்னா என்ன, இந்த கோலம் எதற்காக எம்பெருமான் நமக்கு அருளினார் அப்படின்னா, படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கும் தங்களுக்குள்ள யார் பெரியவங்க அப்படிங்கிற போட்டி வந்துருச்சு. ஒரு போட்டி வந்துருச்சுன்னாலும் சரி, தான் என்கின்ற அகங்காரம் வந்துருச்சு அப்படின்னாலும் சரி, எம்பெருமான் சிவபெருமான் அங்கே வந்து விடுவார். அவர்களுடைய அந்த செருக்கை எல்லாம் அகற்றி ஞானத்தை புகுத்தி விடுவார் அந்த ஞானதேவன். அதனாலதான் அடிமுடி காண ஒண்ணாத அண்ணாமலையாராக காட்சி தந்தார். அடியை தேடி மகாவிஷ்ணு வராக ரூபம் எடுத்து கீழே கீழே போனார் எம்பெருமானினுடைய அடியை காண்பதற்காக, முடியல. அன்ன ரூபம் எடுத்து படைக்கும் கடவுளான பிரம்மா மேலே மேல பறந்து போய் பார்க்கணும், பெருமானுடைய முடியை பார்க்கணும்ட்டு சொல்லி போனார், முடியல. அப்படி இரண்டு பேருக்குமே அடியையும் முடியையும் காண ஒண்ணாத ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாக ஜோதி பிழம்பாக லிங்கோத்பவ கோலத்திலே நமக்கு காட்சி கொடுத்தது இந்த மூன்றாம் கால பூஜை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாவது கால பூஜை, லிங்கோத்பவராக காட்சியளித்த இந்த மூன்றாவது கால பூஜை மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த காலத்துல தவறாம பூஜை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான்காவது கால பூஜை அப்படிங்கிறது 33 கோடி தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள்னு அனைத்து ஜீவராசிகளுமே வழிபாடு செய்த காலம் இந்த நான்காவது பூஜை. இந்த 4 கால பூஜைகளையும் கலந்துக்கிட்டு முடிஞ்சா பக்கத்துல இருக்கிற கோவில்கள்ல 4 கால பூஜைகள்லையும் கலந்துக்கலாம். இயலவில்லை அப்படின்னா நம்ம வீட்லயே இந்த 4 கால பூஜையும் செய்யலாம், தவறே இல்லை. என்றால் பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அந்த கோவில்கள்ல நடக்கிற இந்த 4 கால பூஜைகளையும் கலந்துக்கிட்டு 4 கால பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி நாம நம்முடைய விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். 15ஆம் தேதி காலையில நம்ம ஆரம்பிச்சிருக்கிற விரதத்தை இரவு முழுக்க தொடர்ந்து அடுத்த நாள் காலையில தான் நம்ம விரதத்தை நிறைவு செய்யணும். சரி, விரதத்தை நிறைவு பண்ணிட்டோம், இப்ப தூங்கலாமா அப்படின்னா தூங்கக்கூடாது. அந்த நாளும், அதாவது அடுத்த நாளும் மாலை 6 மணி வரைக்கும் நாம முழிச்சிருந்து அந்த 6 மணிக்கு பிறகு நாம ஒரு வழிபாட்டை மேற்கொண்டு விட்டு தான் அதற்கப்புறம் தான் தூங்கணும். இதுதான் ஒரு முழுமையான விரதத்தை கடைபிடிக்கின்ற முறை. சரி, நான் விரதத்தை பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையிலேயே ஆரம்பிச்சிட்டேன்.
நைட்டெல்லாம் விடிய விடிய வந்து கண் முழிச்சு விரதம் இருக்கணும்னு நினைச்சுதான் ஆரம்பிச்சேன், இடையில நான் தூங்கிட்டேன், ஏதாவது தப்பா அப்படின்னு கேட்டா தப்பே கிடையாது. தெரியாம தூங்கினா என்ன தப்பு? நம்முடைய தாய் நம்ம தெரியாம களைப்பாயி தூங்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது தண்டனை தருவாங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. இயன்ற அளவு விரதம் இருக்கலாம். வைராக்கியம் இருக்கின்றவங்க நான் விரதம் இருந்தே ஆவேன் அப்படின்னு வைராக்கியம் இருக்கிறவர்கள் முழு விரதத்தையும் கடைபிடிக்கலாம். அதனால தெரியாம தூங்கிட்டேன் அது ஏதாவது ஆயிடுமா அப்படின்லாம் பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம தெரியாம இந்த இரவுல வழிபாடு செய்தோம் அப்படின்னாலுமே எம்பெருமான் சிவபெருமான் நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறதுக்கும் புராண கதைகள் நிறைய இருக்கு. ஒரு குரங்க ஒரு புலி துரத்திட்டு ஓடி வருது. அந்த புலிகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக மரத்துல ஏறி உட்கார்ந்துருச்சு அந்த குரங்கு. அது ஏறி உட்கார்ந்த மரம் வில்வ மரம். அந்த மரத்துக்கு கீழே சிவலிங்கம் இருக்கு. புலி தயாரா தாக்குறதுக்கு இருக்கு, கீழேயே காத்துக்கிட்டு இருக்கு. கீழே இறங்கினா புலி அடிச்சிரும்னு பயந்துக்கிட்டு விடிய விடிய அந்த குரங்கு அந்த மரத்திலேயே உட்கார்ந்து அந்த மரத்துல இருக்கிற இலைகளெல்லாம் பிச்சு பிச்சு கீழே போடுது, தூக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காக. அப்படி பிச்சு போடுற இலைகள் எல்லாமே, அந்த வில்வ இலைகள் எல்லாமே அர்ச்சனை போல எம்பெருமான் சிவபெருமானுக்கு அவருடைய லிங்க திருமேனியிலே அர்ச்சனை போல விழுகின்றது. அதை அர்ச்சனையாக ஏற்றுக்கொண்ட எம்பெருமான் சிவபெருமான் குரங்கு முன்னாடி தோன்றி, உனக்கு என்ன வரம் வேணும், இந்த நாள் சிவராத்திரி நாள்ல என்ன நீ இப்படி அர்ச்சனை பண்ணி வில்வ இலைகளால அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணினதுக்கு நீ அடுத்த பிறவியில சக்கரவர்த்தியாக பிறப்பாயின்னு ஒரு வரம் கொடுக்கிறார். ஆனா அந்த குரங்கு என்ன சொல்லுச்சு தெரியுமா? எம்பெருமான் சிவபெருமான மனசார வேண்டிக்கிட்டு நன்றி சொல்லிட்டு, நான் என்னதான் அடுத்த பிறவியில சக்கரவர்த்தியாக பிறக்கிறதா இருந்தாலும் நான் பழைய நிலைமையை மறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த குரங்கு முகத்தோட தான் அடுத்த பிறவியிலையும் சக்கரவர்த்தியாக பிறக்கணும்னு சொல்லி கேட்டுச்சான். அதே இந்த கதையில இருந்து நாம எடுத்துக்கிறது, எம்பெருமான் சிவபெருமான் கருணையே வடிவான ஒரு தெய்வம். நம்ம தெரியாம பூஜை பண்ணினாலும் அந்த பூஜையை ஏத்துக்குவார், அதற்கு பலனும் அருள்வார். அதே போல முசுகுந்த சக்கரவர்த்தி தான் அடுத்த பிறவியில அந்த குரங்கு சக்கரவர்த்தியாக பிறந்தது. அவர் முசுகுந்த சக்கரவர்த்தி. பழைய நிலைமைய, வந்த நிலைமையை எப்பவுமே மறக்க கூடாது. ஏதோ ஒரு நம்ம ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சு இது என்னாலதான், நான் தான் இந்த சாதனை பண்ணினேன் அப்படிங்கிற ஒரு தான் என்கின்ற அகங்காரமும் வந்துவிடக்கூடாது. எம்பெருமான் சிவபெருமான வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாலே நமக்கு இது என்னாலதான் நிகழ்ந்தது, இதை நான் தான் பண்ணினேன் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் அப்படிங்கிறது வரவே வராது. பெருமான வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப அமைதியா கருணையே வடிவாக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். சரி, இந்த நாள்ல நாம இரவு முழுக்க விடிய விடிய கண் விழிச்சு பூஜை பண்றோம், வழிபாடு பண்றோம். என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்னா சிவபுராணம் சொல்லலாம்.
சிவபுராணத்தை நீங்க எத்தனை அளவு சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்முடைய கர்ம வினைகளை அழிக்கும் அப்படிங்கிறது சந்தேகமே வேண்டாம். கோளறு திருப்பதிகம் சொல்லலாம். கோள்களினாலேயும் கிரகங்களினாலேயும் வருகின்ற துன்பங்களையும் துயரங்களையும் அறுத்து நமக்கு நல்வழி காட்டக்கூடிய பதிகம் எது அப்படின்னா கோளறு திருப்பதிகம். சிவபுராணத்தையும் கோளறு திருப்பதிகத்தையும் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். உங்களுடைய அந்த தீய பலன்களெல்லாம் அழிந்து உங்களுக்கு நற்பலன்கள், ஒரு நல் வழி கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இந்த சிவராத்திரி கால பூஜையில ருத்ரம் சமகம் பாராயணம் பண்றது, ஸ்ரீருத்ரம் பாராயணம் பண்றது அப்படிங்கிறது வழக்கம். அந்த ஸ்ரீருத்ரத்தினுடைய மைய மந்திரம் maha mrityunjay Mantra. அந்த maha mrityunjay Mantra தெரியும் அப்படின்னா அதையும் நீங்க பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் அந்த மந்திரத்தை கொடுக்குற, பாராயணம் பண்ணி நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். எந்த மந்திரம் தெரியல அப்படின்னாலும் பரவாயில்லை, ஓம் நம சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்க எத்தனை முறை சொல்ல முடியுமோ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. விடிய விடிய நீங்க ஓம் நம சிவாயங்கிற அந்த 5 எழுத்து மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு மிஞ்சின மந்திரம் எதுவுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். இயன்ற அளவு உங்களால ஓம் நம சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னாலே போதும். மற்ற மந்திரம் தெரியும் அப்படின்னாலும் அதையும் பாராயணம் பண்ணுங்க. இந்த நாள்ல நிறைய பேரு அவரவர்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறதும் வழக்கம். நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணினாலும் சரி, எம்பெருமான் சிவபெருமான வழிபாடு பண்ணினாலும் சரி, அன்னை பராசக்தியே இந்த உலக உயிர்கள் அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து வேண்டி விரதமிருந்து தவமிருந்து வழிபாடு செய்த ராத்திரி இந்த மகா சிவராத்திரி. இந்த ராத்திரியில நீங்க இறைவனை வழிபாடு செய்து எம்பெருமான் சிவபெருமானினுடைய முழு கருணையையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த நாளை தவற விட வேண்டாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.